உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் செப்டம்பர் ஏழாம் தேதி இரத்த சந்திர கிரகணம். இந்த நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இரத்த சிவப்பு, அந்த இரத்த சந்திர கிரகணத்தை தான் நம்ம சிகப்பு நிலவு அப்படின்னு வந்து சொல்றோம். இது வந்து ஒரு முழு சந்திர கிரகணத்தை வந்து குறிக்குது. இது என்னைக்கு நிகழ இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி, அதாவது நாளை நிகழவிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சூரியன், பூமி, சந்திரன் ஒரே நேர்கோட்டுல வர்றபோது பூமியோடைய நிழல் வந்து சந்திரன் மேல விழுகிறதுனால இந்த நிகழ்வானது ஏற்படுது. இது வந்து சிகப்பு நிறத்துல காணப்படும். சோ சந்திர கிரகணம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு இரவு தொடங்கி இரவு ஒன்று இருபத்தி ஏழு மணி வரைக்கும் நீட்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இத இந்தியாவுல உங்களுக்கு நைட்டு நேரத்துல நல்லாவே தெரியும். சந்திரன் அப்படின்றது ஒரு சந்திர கிரகணம். இது பொதுவா விரிவான பகுதிகளில் நமக்கு கண்டிப்பாக தெரியும். சந்திரனுடைய நிறம் வந்து பாத்தீங்கன்னா கிரகணத்தப்போ சிகப்பு அல்லது ஆரஞ்சு நிறமாக மாறுவதைத்தான் இரத்த சந்திர கிரகணம் அல்லது இரத்த நிலவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாள்ல நீங்க ரொம்ப பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்கிறது அப்படின்றது உங்க நல்லது. உங்களுக்கு ரொம்ப விருப்பமான தெய்வங்களுடைய எளிமையான மந்திரங்கள், இறைவனுடைய நாமத்தை நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அசுப பலன்கள்லாம் கண்டிப்பாக குறையும். சந்திர கிரகணம் முடிந்ததுக்கு பிறகாக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க வந்து தானம் சொல்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த கிரகண நேரத்துல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக கருதப்படுறதுனால நீங்க மந்திரம் உச்சரிக்கிறது அப்படின்றது அதிகப்படியான பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இப்போ இந்த சந்திர கிரகணம் என்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய ஆஹ் இந்து மதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத தொடர்ந்து வந்து பார்க்கலாம். வயதானவர்கள், நோயாளிகள் தவிர இந்த நேரத்துல யாரும் உணவு சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கிரகண காலத்துல பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வெட்டுறதையும் கூர்மையான பொருட்களை பயன்படுத்துறதையும் தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரகண நேரத்துல எந்த ஒரு இறை வழிபாடையும் செய்யறதையும் நம்ம வந்து தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணம் தூங்குவதற்கு ஒரு ஏழு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து உணவு சாப்பிடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்ப கர்ப்பிணி பெண்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த கிரகண நேரத்துல ஒரு இருட்டு அறையில போய் நீங்க அமர்ந்து கொள்ளலாம். அமர்ந்து கொண்டு உங்களுக்கு தெரிந்த சுவாமி ஸ்லோகங்கள் ஆஹ் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது உங்க வயிற்றுல வளரக்கூடிய சிசு நல்ல ஆரோக்கியத்தோடு பிறக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வழிவகையாக இருக்கும். பக்தியோடும் நல்ல ஒழுக்கத்தோடையும் உங்க குழந்தை வந்து வளரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கிரகண ஒளியால அந்த கதிர்வீச்சு வயிற்றுல இருக்கக்கூடிய சிசுவை பாதிக்காம இருக்காதான் இருட்டு ரூம்ல வந்து உட்கார சொல்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆஹ் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. சோ இந்த கிரகண நேரத்துல தர்ப்பை இருக்கு பாத்தீங்களா, தர்ப்பை புல், அதை வந்து நம்ம உணவுப் பொருட்கள் மேல போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தாக்கம் அப்படின்றது உணவுப் பொருட்கள் மேல இல்லாம இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணி கோவிலுக்கு போறது அப்படின்றது ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.